ஐக்கிய அரபு அமீரகம் துபாயில் தமிழ்நாட்டின் முன்னாள் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் பத்மபூஷன் விருது பெற்ற மறைந்த கேப்டன் விஜயகாந்த் பிறந்தநாள் விழா தேமுதிக அமீரக பிரிவு சார்பில் கொண்டாடப்பட்டது. இவ்விழா அமீரக பிரிவு துபாய் செயலாளர் கமால் கேவிஎல் தலைமையில் அவைத் தலைவர் காமராஜ், பொருளாளர் வாகை சதீஷ்குமார், மகளிரணி கலாவதி, துணை செயலாளர்கள் அம்ஜத் அலி, சாகுல் ஹமீது, சிவக்குமார், கார்த்திகேயன், செல்வம் சேகர், இளைஞரணி செயலாளர் கிருஷ்ணா அருணாச்சலம், அமீரக பிரிவு சமூக வலைதள செயலாளர் தங்க வடிவேலு, துணை செயலாளர் ஜெகன்ராஜ், துணை செயலாளர் கேப்டன் சிவா, நைனா முகமது, முன்னாள் செயலாளர் காரல் மார்க்ஸ், பேங்க் மேலாளர் மேரி உள்ளிட்டோர் முன்னிலையில் கேக் வெட்டி விழாவிற்கு வந்திருந்த முக்கிய பிரமுகர்கள் அனைவரும் கேப்டன் விஜயகாந்த் பற்றி வாழ்த்துரையோடு நிகழ்ச்சி நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக கே ஆர் ஜி குரூப் நிறுவனத்தின் நிறுவனர் கண்ணன் ரவி, துபாய் ஈமான் அமைப்பின் பொதுச் செயலாளர் ஹமீது யாசின், சன் டிவி முன்னாள் நெறியாளர் அபுல் ஃபைஸ், யூடிஎஸ் ரமேஷ் விஸ்வநாதன், அதிமுக அமீரக செயலாளர் ரவிச்சந்திரன், டபிள்யூஐடி ஈவன் நிறுவனத்தின் சேர்மன் மெர்லின் மற்றும் ஆர் ஜே அருண், மனநல ஆலோசகர் டாக்டர் பஜிலா ஆசாத், தமிழகத்தின் தேசிய நாளிதழ் தினக்குரல் மற்றும் வணக்கம் பாரதம் வளைகுடா முதன்மை நிருபர் நஜீம் மரிகா, முத்தமிழ் சங்கம் ராமச்சந்திரன், சாகுல் ஹமீது, தங்கதுரை, அதிமுக அமீரக மகளிர் அணி பானு, ரெஸ்கேர் ஹோம் ஹெல்த் கேர் நிறுவனர் ரம்ஜத் ஷேக், ஆடிட்டர் யுகமூர்த்தி, கடற்கரை பாண்டியன், ஈமான் நிர்வாகி பீர் அஸ்கர், மதிமுக துபாய் நிர்வாகி துரை, துபாய் புள்ளிங்கோ ஷானவாஸ் மற்றும் அயாஸ் மற்றும் கட்சி நிர்வாகிகள், உறுப்பினர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் நிறைவாக அமீரக செயலாளர் தமிழக குரல் அமீரக தேமுதிக தொலைக்காட்சி நாளிதழ் வளைகுடா முதன்மை நெறியாளர் கமால் கேவிஎல் நன்றியுரையுடன் Media seven செய்திகளுக்காக அஸ்கர்.